திருச்சிற்றம்பலம். சிவபராக்கிரமம். இதில் கூர்ம சம்ஹார மூர்த்தி என்ற தலைப்பில் இருக்கக்கூடிய பெருமானை பற்றி பார்க்கலாம். ஒரு கற்பத்தில் திதி மைந்தரும் அதிதி மைந்தருமான தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் அந்த தீரா பகை காரணமாக எப்பவுமே போர் புரிஞ்சுக்கிட்டே இருக்காங்க. இதில் ரெண்டு தரப்பினரும் எல் எண்ணில்லாதவர்கள் இறந்து போயிடுவாங்க. இப்போ நம்ம நீண்ட நாள் ஜீவித்து இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தேவர்கள்லாம் போய் பிரம்மா கிட்ட உதவி கேட்குறாங்க. பிரம்மா திருமால்கிட்ட கூட்டிகிட்டு போகிறாரு. கூட்டிகிட்டு போய் அவங்கக்கிட்ட உத திருமால்கிட்ட உதவி கேட்கும் பொழுது பாற்கடலை கடைந்து அதில் அமிர்தம் கிடைக்கும், அதை எடுத்து சாப்பிட்டா நீண்ட நாள் உயிர் வாழலாம்னு திருமால் சொல்லி, தேவர்கள் அதற்கான சக்தி இல்லாத காரணத்தால் அசுரர்களையும் தன் பங்குக்கு அவங்களையும் சேர்த்து பாற்கடலை கடைய சொல்கிறாங்க. அப்படி கடையும் பொழுது மந்திர மலையை மத்தாகவும் வாசுகி பாம்பை நானாகவும் தாம்பு கயிறாகவும் வச்சு மந்திர பாற்கடலை கடையிறாங்க. கடையும் பொழுது மலையானது நிற்க முடியாது. அப்போ சாய தொடங்கும் பொழுது திருமால் கூர்ம வடிவம் எடுத்து கடலுக்குள்ளே பாய்ந்து தன்னோட முதுகில் அந்த மலையை தாங்குவார். அப்படியுமே அந்த மலை ஆழம், அதாவது நிற்பாட்ட முடியாமல் இருக்க காரணத்தால் திருமாலுக்கு அந்த சமயத்தில் ஆயிரம் கைகள் தோன்றுது. அப்போ அந்த ஆயிரம் கைகள் மூலமாக, அந்த கரங்கள் மூலமாக த மந்திர மலையினுடைய அடிபாகத்தையும், சில கைகளால் மேல் பாகத்தையும், சில கைகள் மலை தேவர்கள் பக்கமாகவும் சில கைகள் அசுரர்கள் பக்கமும் இருந்து அந்த ம மலையை தாங்கி பிடிச்சி பாற்கடலை கடையிறாங்க. இப்போ அசுரர்கள், தேவர்கள், திருமால் இவங்க எல்லாரும் சேர்ந்து அந்த பாற்கடலை கடையும் பொழுது பலகாலம் கடைஞ்ச காரணத்தால் அந்த வாசுகி பாம்பு விஷத்தை கக்குது. அந்த கடல்லையும் விஷம் தோன்றுது. இப்போ இந்த ஆழ அந்த ரெண்டு ஆழ விஷங்கள் தோன்றினால ஆலாகால விஷம் என்று சொல்லப்பட்ட அந்த விஷமானது தாக்க வருது. இவங்க அனைவரும் பயந்து ஓடும் பொழுது திருமாலானவர் தான் இவர்களுக்கு உதவி செய்வதாக அந்த விஷத்துக்கு முன்னாடி செல்லும் பொழுது அந்த விஷத்தினுடைய தாக்கத்தால் பொன்னிறமாக இருந்த திருமால் கருநிறமாக மாறிடுறார். அந்த விஷத்தோட வேகத்தால் உடல் கருகி அந்த விஷத்துக்கு முன்னாடி நிற்க அஞ்சி தேவர்களை பார்த்து, என்னை போன்றோர் ஆயிரம் கோடி பேர் வந்தாலும் இந்த நினைத்ததுக்கு அரிய இந்த விஷத்தின் முன்னால் நிற்க யாராலையும் முடியாது. சடைமுடி தரித்த சங்கரனது திருவருள் இருந்தால் பிழைப்போம், அது இல்லாட்டி நாம் பிழைத்ததில் அருமை அரிது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அசுரர், அமரர், இந்திரர் எல்லாரும் வெள்ளிமலையை அடைந்து அந்த விடைத்தேவர் திரு நந்தியம்பெருமான்கிட்ட அனுமதி வாங்கி உள்ள இறைவனை போய் பார்த்து அரகரா சங்கரா அபயம் அபயம் அழுகுறாங்க. இறைவனானவர் தனக்கு எதுவுமே தெரியாத மாதிரி உங்களுக்கு என்ன நடந்ததுன்னு, உங்களுக்கு ஏற்பட துன்பம் யாதுன்னு சொல்லி கேட்குறார். இமையவர் எல்லாரும் தங்களுக்கு நடந்ததை விண்ணப்பம் சொல்ல இறைவர் இமயவல்லியை அவர் கடைக்கண்ணால் பார்க்குறாராம். ஈஸ்வர் யார் ஈசனை எவ்வ எப்படியாச்சும் இவங்களை காப்பாற்றணும் அப்படின்னு எவ்வாறேனும் இவர்களை காக்க வேண்டும் சொல்கிறாங்களாம். அதனால சுந்தரரை அந்த விஷத்தை வருவித்து கொண்டு வரும்படி சொல்ல அவர் ஒரு உருண்டை நெல்லிக்கனி அளவு அதை விஷங்களத்தை உருட்டி கொண்டாந்து கொடுக்கும் பொழுது அவர் தன்னுடைய கண்டத்திலேயே அந்த தேவர்களுடைய விருப்பப்படி அந்த விஷத்தை கண்டத்தில் அம்ம நிப்பாட்டிக்கிறவர். அதனால் நீலகண்டர் என்ற பெயர் வருது அவருக்கு. இப்போ தேவர்களை பற்றி உம்பர்கால் உங்களுக்கு உங்கள் உள்ள கருத்துப்படி இனிமேல் நீங்கள் பாற்கடலை கடைந்து அதிலேருந்து அமிழ்து எடுத்து உண்ணுங்க அப்படின்னு சொல்லி விடை கொடுத்து அனுப்புகிறார். இதற்கு முதல்ல விஷம் வந்ததுக்கு காரணம் அவங்க இறைவனை நினச்சி அவங்க இறைவன்கிட்ட அனுமதி பெற்று செய்யாதனால தான் விஷம் வந்திருக்கு. இப்போ திரும்ப இறைவன் அவங்களுக்கு அனுமதி கொடுத்ததுனால இப்போ திருமால், பிரம்மன், இந்திரன், தேவர்கள் எல்லாரும் போய் மிகுந்த களிப்போடு அந்த பாற்கடலை திரும்பவும் கடைய போகிறாங்க. விண்டும் விஷ்ணுவானவரும் திரும்ப அந்த மந்திரமலையை தாங்கிறதுக்காக அந்த கூர்ம அவதாரம் எடுத்து போயிடுறார். தேவர் அசுரரும் அந்த மலையை சுழலும்படி செய்ய முதல்ல மூதேவி தோன்றுறா. அதிலிருந்து அவளை வருணனுக்கு கொடுத்துட்றாங்களாம். தண்டு கமலத்தோட தன்வந்திரி வர்றாரு. அவர் தேவ மருத்துவன், அதனால் உலகத்துக்கு கொடுத்துட்றாங்க. அவங்க அறுபது கோடி அரம்பையர் தோன்றினாங்க. அவங்கள இந்திர லோகத்துக்குன்னு விட்டுறாங்க. சுரை தோன்றுது, அதை வானவர் உண்டாங்களாம். அதனால அவங்களுக்கு சுரர் என்ற பெயரும் உச்சை சிரவம் அப்படின்னு ஒரு புறவி வருது. அந்த புறவி இந்திரனுக்கும் கவுந்துகமணி அதனை கமலநாதன் தன்னோட மார்பில் அணிஞ்சிக்கிறாரு. பஞ்ச தருக்கள், காமதேனு, சிந்தாமணி இப்படி எல்லாமே வந்துரு வந்தது. இதை இந்திரனுக்கு கொடுக்குறாங்க. இப்படி எல்லாம் வந்து கடைசியில் தான் அமிர்தம் வருது. அந்த அமிர்தத்தை அமரரும் அசுரரும் அந்த தமக்கு தமக்குன்னு சொல்லி ஒருவரோடு ஒருவர் சண்டை போட்டு ரெண்டு தரப்புலையும் திரும்ப எண்ணிக்கை இல்லாதவர்கள் இறந்து போகிறாங்க. மாயோன் இதை பார்க்குறாரு. ஒரு மாயையால் தான் மோகினி வடிவம் எடுத்து அசுரரை வஞ்சித்து அமரருக்கு மட்டும் அமிர்தத்தை பகிர்ந்து கொடுக்குறார்.
இதை உருமாறி ரெண்டு பேர் தேவர்களோட சேர்ந்து அந்த அமிர்தத்தை சாப்பிட்றாங்க. இதை சூரிய சந்திரர்களால் தெரிஞ்சுக்கிட்ட விஷ்ணுவானவர் அந்த தன்னோட கையில் இருந்த சட்டுவத்தால் அவங்க ரெண்டு பேரையும் அடிக்கும் பொழுது விஷம் உண்ட காரணத்தால் அவங்க இறக்காமல் தங்களுடைய சிரம் மட்டும் அறுந்து போயிடுது. அவங்க சிவ அர்ச்சனை செஞ்சு ராகு கேது என்னும் கிரகங்களாக இப்போ இருந்து வராங்க. தங்களை காட்டி கொடுத்த அந்த சூரிய சந்திரர்கள் ரெண்டு பேர்த்துக்கையுமே அவங்க அந்த செங்கதிரையும் வெங்கதிரையும் அதாவது பிடிக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. அதை சு கிரணம், சூரிய கிரணம் சந்திர கிரணம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதை தான் அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் சு சுரர்கள், அதாவது தேவர்கள்லாம் அமுதம் இருந்து தீர்க்க ஆயுசாப்பட்டு அசுரர்கள் எல்லாம் ஹதம் செய்து பொன்னுலகத்தில் போய் இருக்காங்க. இது இப்படி இருக்கும் பொழுது மந்திரமலையாக இருந்து அந்த மத்தனை தாங்கி இருந்த மாயவன் அவதாரம் எடுத்த அந்த கூர்ம அவதாரம் எடுத்த ஒரு அந்த எல்லா கடை ஏழு கடலையும் ஒன்றா கூட்டி அதனுடைய வெள்ளம் இந்த உலகத்தையெல்லாம் அழிக்கும்படி கலக்கி திமிங்கலம் முதலிய அந்த நீர்வாழ் பிராணிகள் எல்லாத்தையும் புதிச்சு சாப்பிட்டாலும் அவருக்கு பசி தணியலை. சலத்தையெல்லாம் குடித்து தரை தெரியும்படி சேராக்கிறாராம் கடல் தண்ணியெல்லாம் குடித்து. அதனால் கலக்கி வெளியப்பட்ட கடல் நீர் எல்லாம் இந்த உலகத்தை முழுசும் அழிக்கும்படி பரவி இருக்குது. இந்த தாமோதரனாகிய ஆமை தனக்கு கிடைத்த பொருளையெல்லாம் தின்ன தலை தலைப்படுது. இதை பார்த்த ச சூரிய சந்திரர்கள் எல்லாம் கடலுக்குள்ளே போகிறக்கே அஞ்சி இந்த உலகமெல்லாம் இருள் பிளம்பாக நிற்கிது. மலரவனும் அந்த மகவதியும் இந்த உலகமெல்லாம் அழிஞ்சு போகுமேன்னு மனம் கலங்கி கைலாய மலையை அடைஞ்சு நந்தி தேவர்கிட்ட உத்தரவின் பேரில் மகா சன்னிதானத்துக்குள்ளே போய் சிவபெருமானை சேவித்து நின்று, எம்பெருமானே, இந்த எளியோங்கட்கு இடுக்கண் எதுனால் அதை யார் காப்பாற்றுறது, எங்களை காப்பாற்றணும், அச்சுதன் ஆமை வடிவம் கொண்டு இப்படி எங்களுக்கு அல்லல் புரிகிறாரு, நீங்கள் எதுவும் தெரியாத மாதிரி இருக்கலாமா அப்படின்னு சொல்லி அவங்கக்கிட்ட விண்ணப்பம் வைக்கிறாங்க சாமிக்கிட்ட. சிவபெருமான் தேவர்களுக்கு அனுகிரகம் செய்யணும்னு திருவுள்ளம் கொண்டு அமரரை அஞ்சன் மீன் அப்படின்னு சொல்லி தன் கரத்தில் இருந்த சூளப்படையால் கூர்மத்தின் உடலை குத்தி அவனுடைய இறைச்சியெல்லாம் குடஞ்சி எரிஞ்சிடறாரு. இதை பார்த்துக்கிட்டு இருந்த பண்ணவர்கள்லாம் மிகுந்த மகிழ்ந்து கமலைக்கேள்வன், அதாவது திருமால் மீண்டும் கர்வமடையாமல் இருக்கணும் அப்படின்னா அந்த ஓட்டை நீங்கள் உங்களுடைய திருமேனியில் ஆபரணமாக அணிஞ்சுக்கிறணும் அப்படின்னு சொல்லி வேண்ட அவர்களுடைய எண்ணப்படியே அந்த கூர்மத்தினுடைய முதுகு ஓட்டை தன்னோட திருமார்பில் பிரம்ம விஷ்ணுக்களின் அந்த தலைமாலைக்கு நடுநாயகமாக அணிஞ்சு அமரர்களுக்கு அப்புறம் விடையை அளித்து தான் போய் வெள்ளை மலையில் இருக்கார். இந்த கூர்ம வடிவமேற்ற விஷ்ணுமூர்த்தி பண்டைய உணவு உணர்வு எய்தி பரமபதியை அதை சிவபெருமான அர்ச்சனை புரிந்து தேவர் முனிவர்களெல்லாம் கேட்கும்படி கூர்ம புராணம் இதை பற்றி ஓதி தனது நிஜ வடிவத்தோட வைகுந்தத்தில் சிவ தியானம் செய்து வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு. பிரிவு முனிவரோட சாவப்படி விஷ்ணுவுக்கு ஒரு பத்து, அதாவது பூமியில் போய் பத்து அவதாரம் எடுக்கும்படி பிருகு முனிவர் சாபம் கொடுத்துருப்பார். அந்த சாபத்துக்கு விமோச்சனம் கேட்கும் பொழுது பெருமான் சிவபெருமான் சொல்லியிருப்பார், தான் அந்த பத்து அவதாரத்தில் ஐந்து அவதாரம் அறக்கருணையாலும் பத்து அவதாரம் மரக்கருணையாலும் தனக்கு உனக்கு அனுக்கிரகம் பண்ணுவோன்னு சொல்லியிருப்பார். அதன்படி இந்த கூர்ம அவதாரத்தில் இறைவன் இவருக்கு திருமாலுக்கு செய்த மரக்கருணை அதை கூர்ம சம்ஹார மூர்த்தி என்று அழைக்கப்படுறார். திருச்சிற்றம்பலம்.